வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியிலிருந்து உவரிக்கு செல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஆலந்தலை அப்படிங்கிற கடற்கரை கிராமத்திற்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வாங்க. இந்த ஆலந்தலை கிராமத்தை யாராலும் மறக்க முடியாது. நீங்கள் உவரி போகும்போது கண்டிப்பாக இதை கடந்து தான் நம்ம போய் ஆகணும். மணப்பாட்டுக்கு முன்னாடியே வந்துடும். இந்த ஊரில் இருக்கக்கூடிய திரு இருதயங்களின் கெபி, அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை கெபின்னு சொல்கிறதா இல்லை மிகப்பெரிய ஆலயம்னு சொல்கிறதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு கெபி. புனித சவேரர் அவர்கள் கடற்கரை கிராமங்களில் இறை வார்த்தைகளை போதித்த போது இந்த ஆலந்தலை ஊருக்கும் வந்திருக்கிறாரு. ஓலை குடிசையால் ஒரு ஆலயமும் கட்டி வழிபட்டிருக்காரு. ரொம்ப ஒரு அழகான ஒரு ஊர் ஆலந்தலை. இங்கே பாருங்கள், வாசல்லே கொடிமரம்லாம் வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேராலயம் போல காட்சி தருகின்றது திரு இருதயங்களின் கெபி ஆலயம். ஆலயத்திற்கு உள்ளே வந்துட்டேன். பாருங்களேன், எவ்வளவு ஒரு பிரமாதமான ஒரு வேலைப்பாடுகளுடன் கூடிய அழகான ஒரு ஆலயம். பாருங்க நண்பர்களே, திரு இருதயங்களின் கெபி அப்படின்னு சொல்கிறாங்க இதை. இங்கே பாருங்கள், கிளாஸ் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். அடடா, என்ன அற்புதமாக இருக்குது பாருங்களேன். ஆண்டவரை பாருங்கள். அதற்கு பின்னால் இருக்கக்கூடியதை பாருங்கள், ஒரு தோட்டம் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. உண்மையான மரம் இருப்பது போல செய்யப்பட்டிருக்கு. கீழே பாருங்க, ஆண்டவர் அடக்கம் செய்யப்பட்டது போல ஒரு திருவுருவம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. மர வேலைப்பாடுகள் எல்லாம் கலந்த ஒரு கலவையாக மிக சிறப்பாக இந்த ஆலயத்தை இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. பாருங்களேன், அப்படியே இந்த ஒரிஜினலாக மரம் இருக்கிற மாதிரியே இருக்குது.
அதே மாதிரி மேலேயும் பாருங்கள், வேலைப்பாடுகள் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. நான் போயிருந்தபோது அங்கே மக்கள்லாம் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த நடுவில் பார்த்தீங்களா மணல் கொட்டி வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து முதல்ல ஒரு கிணறு இருந்ததாக சொல்கிறாங்க. நிறைய மக்கள் அங்கே என்ன தான் டைல்ஸ் போட்டிருந்தாலும் அந்த மணலில் அமர்ந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்படி செய்யும்போது ஆண்டவரோடு இணக்கமாக இருப்பது போன்று ஒரு உணர்வை தருகின்றது. எங்களுடைய பழைய கோவில் இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும், இது கடற்கரை கிராமம். ஸோ கடல் மண், அந்த கடற்கரை மணலாகத்தான் இருந்திருக்கும் இல்லையா? அந்த ஒரு உணர்வும் ஏற்படும். எல்லாருமே அதிலிருந்து தான் அந்த ப்ரேயர் பண்ணுறாங்க. இந்த ஆலயத்திற்கு உள்ளாகவே பார்த்திங்கன்னா நிறைய ஃபாதர்ஸோடைய கல்லறைகள்லாம் இருந்தது. இங்கே பாருங்கள், புகைப்படத்துடன் கூடிய கல்லறை. அருட்தந்தை அலெக்சாண்டர் பர்னாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பிறந்திருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்திருக்கிறாங்க. அவர்களை பற்றிய குறிப்புகள்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், திரு இருதய ஆண்டவர் தன் பக்தர்களுக்கு வழங்கிய பன்னிரெண்டு வாக்குறுதிகள் அதுவும் கொடுத்துருக்குறாங்க. பக்தியோடு வரணும். அங்கே ஒரு சின்ன நற்கருணை சிற்றாலயம் மாதிரி வடிவமைச்சிருந்தாங்க. உள்ளே வீடியோ எடுப்பதற்கு அனுமதி இல்லாதனால வெளியிருந்தே எடுத்தேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான வடிவமைப்பு, மர வேலைப்பாடுகளுடன் கூடிய சின்ன கெபி உள்ளே வச்சுருக்காங்க பாருங்கள் ஆண்டவர். இந்த கடற்கரை கிராமங்களில் இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் அவ்வளோ அழகாக வந்து வடிவமைக்கிறாங்க. மேலே இது வந்து சீலிங்கில் அதுலேயும் நிறைய ஓவியங்கள்லாம் இருக்குது. நம்ம பொறுமையாக நின்று பார்க்கணும். பொறுமை தான் நமக்கு வேணும். ஒவ்வொரு புதுமைகளும் ஒவ்வொரு காட்சிகளும் விவிலியத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளையும் மேலே வந்து அவங்க குறிப்பிட்டு அழகான அந்த ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலில் புனித சவேரியார் இந்த ஆலந்தலைக்கு வந்திருக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் திரு இருதய பக்தி தோற்றம், திரு இருதய சங்கம் உருவாங்கியிருக்கு. என்னைக்கு பார்த்தீங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இயேசுவின் மகா வணக்கத்திற்குரிய திரு இருதய அற்புத படம் பங்கு ஆலயத்தில் ஸ்தாபிதம் பண்ணியிருக்காங்க. நவநாள் ஆரம்பித்தது, புதுமைகள் ஏராளம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஆலந்தலையில் அமைதியற்ற சூழல் நிலவியது. மக்களில் சிலர் பிரிவினை சபைக்கு பிரிந்து சென்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் சமாதான பேச்சு வார்த்தை தொடங்கப்பட்டிருக்குது. மூன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிரிவினை சபைக்கு சென்றவர்கள் தாய் திருச்சபையோடு இணைந்தனர். சமாதான முயற்சி வெற்றி பெற்றதன் நினைவு சின்னமாக இயேசுவின் திரு இருதயத்திற்கு நன்றியாக சமாதானத்தின் ஸ்தம்பம் கட்டுவது பற்றி தீர்மானிக்கப்பட்டது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு பன்னிரெண்டு புதிய கெபி அமைக்க தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மணப்பாடு ஓவியர் திரு மணிவேல் டிமேல் பரலேமோனியாவின் இயேசுவின் திரு இருதய காட்சி ஓவியம் வரைதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரைஞ்சிருக்கிறாரு. அதுவும் மணப்பாட்டில் ஓவியர் இருந்திருக்காரு பாருங்கள். இந்த மணப்பாட்டு ஊரில் நிறைய கடற்கரை கிராமங்களில் எனக்கு தெரிஞ்ச வந்து பார்த்திங்கன்னா அழகழகான சிற்பம் செய்கிறவங்க, அதே மாதிரி சின்ன சின்ன இந்த ஆலயங்களை மரத்திலேயே வந்து செஞ்சு உருவாக்குறவங்க, இப்படிலாம் நிறைய பேர் நானும் சந்திச்சிருக்கிறேன் அந்த காலத்தில். அதெல்லாம் அந்த ஊருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த கடற்கரை கிராமங்கள் ஃபுல்லாக பெரியதாழையில் ஆரம்பித்து ஒவ்வொரு மணப்பாடு, ஆலந்தலை, அமளி நகர்னு சொல்லி நீங்கள் வரிசை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய திறமைசாலிகள் அங்கே இருக்கிறாங்க. ஓவியர்கள், இந்த சிற்பங்கள் வடிக்கிறவங்கன்னு இருந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அற்புத கெபியின் அடிக்கல் நாட்டு விழா இருபத்தி ஆறில் நடந்திருக்கு. இடைக்காட்டூர் சிற்பக்கலை நிபுணர் திரு மனுவேல் பிள்ளையின் கட்டுமான பணி எங்கேருந்து வந்திருக்காரு பார்த்தீங்களா? அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு புதுமை கிணறு, புனித ராயப்பர் கிணறு மூடப்பட்டு அற்புத குணமளிக்கும் அந்த மணல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது உருவாக்கியிருக்கு. அதில் வந்து புதுமை கிணறு அதில் தான் இருந்திருக்கு. அதனால தான் மக்கள் அந்த பகுதி மேலே இருக்கக்கூடிய அந்த மணலில் வந்து உட்கார்ந்து அவங்க வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க, முழங்கால் இட்டு ப்ரேயர் பண்ணுறாங்க. அந்த இடம் அப்படி ஒரு புனிதமான இடமா வந்து அந்த பக்தர்கள் வந்து கருதுகிறாங்க. ஸோ நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் அந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா மணல், அந்த திடலில் அமர்ந்து பிரார்த்தனை செய்யுங்க. இங்கே பாருங்களேன், என்ன வேலைப்பாடு பாருங்கள், அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு தூண்கள்லையும் பாருங்கள், அவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கின்றது நண்பர்களே. நீங்கள் வந்துட்டு பொத்தம் பொதுவாக அப்படியே ஆலயத்தை பார்த்துட்டு நீங்கள் கிளம்பிடாதீங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு என்ன மாதிரி வேலைப்பாடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நல்லா கவனமாக கவனிச்சுட்டு போங்க. அப்போ தான் அந்த வேலைக்கான ஒரு முக்கியத்துவம் நம்ம கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா? அங்கே பாருங்கள், கண்ணாடியில் எவ்வளோ அழகாக தீட்டப்பட்டு ஆண்டவருடைய புதுமைகள், பைபிளில் இடம்பெற்ற காட்சிகள் எல்லாமே ஒவ்வொரு கண்ணாடிகள்லையும் வந்து இடம்பெற்றிருக்குது நண்பர்களே. அது வெளியே அந்த சன்லைட்டுக்கு பார்க்கும்போது லைட் பண் லைட் போட்ட மாதிரியே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க.
இங்கே பாருங்கள், ஆலயத்தினுடைய எழில்மிகு தோற்றம். நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. ஆனால் இன்ன வரைக்கும் அதை திரு இருதயங்களின் கெபி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பாருங்கள், கொடிமரம் பாருங்கள், அருமையான ஒரு கொடிமரம். சுற்றி அந்த கொடிமரத்தை சுற்றி எல்லா புனிதர்களும் இடம்பெற்றிருக்கிறாங்க. முக்கியமான புனிதர்கள் எல்லாருமே அதில் இருக்கிறாங்க. இந்த கெபி இருக்கக்கூடிய வளாகத்திற்குள்ளாகவே நம்ம போகலாம். அங்கே இருக்கக்கூடிய அந்த சர்ச்சுக்கு, புனித பேதுரு பவுல் ஆலயம். வாங்க உள்ளே போகலாம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அழகான ஒரு ஆலயம், மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். மர வேலைப்பாடுகள் தான் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி மர வேலைப்பாடுகள் செய்கிறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. ஆனால் அந்த டைம்லேயே அந்த மர வேலைப்பாடுகளில் அந்த பீடம் அலங்காரம் அப்படிங்கிறது எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ வரைக்கும் அப்படி இருக்குது. புதுசாக நேற்றுக்கு ஏதோ கட்டின சர்ச்சு மாதிரி புத்தம் புதிதாக அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. புனிதர்களுடைய சொரூபங்கள் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆஹா, மாதா பாருங்களேன். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எனக்கு தூத்துக்குடி பனிமை மாதா ஆலய அந்த மாடல் தான் எனக்கு ஞாபகம் வருது. டாப்பில் வந்து இந்த பலகையினால் சீலிங் பண்ணியிருக்காங்கல்ல, இதே மாதிரி தான் தூத்துக்குடி பனிமை மாதா ஆலயமும் இருக்கும். நண்பர்களே, இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வருவதற்கு திருச்செந்தூரிலிருந்து உவரி செல்லக்கூடிய பேருந்துகளிலும் நீங்கள் வரலாம். இல்லை நீங்கள் திருச்செந்தூர்லேருந்து ஆட்டோ மூலமாகவும் வரலாம். இந்த ஆலயத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்க நேராக திருச்செந்தூர் ஊருக்கு வந்துடுங்க. அங்கேருந்து நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான வாகனத்தில் போனால் உங்கள் பட்ஜெட்டுக்கு சரியாக இருக்குமோ அதை நீங்கள் தேர்வு செய்து இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வரலாம். பக்தியோடு வாருங்கள், இறை ஆசீர் பெறுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு உடனடியாக வரும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.